டேய் என்னடா இத்தனை வருஷம் கழிச்சு கல்யாணம் ஆகுது, தாலி கட்ட போகாம சமையல் ரூம்ல வந்து என்ன பண்ற?
ஏய் வேற கம்முன்னு இருடா.
கம்முனிரா.
ஏய் என்னடா சொல்ற?
ஏய் கல்யாணத்துக்கு ஒருத்தங்கிட்ட கடன் வாங்கியிருந்தேன்டா. சரி வேற காசு வந்துருமே, வந்த உடனே கல்யாணம் முடிச்சுட்டு குத்துடலான்னு. காசு வேற வரல, அவன் வேற வந்து கடன்காரன் வெளில நின்று இருக்கிறான்டா. என்ன பண்றதுனே ஒன்றும் தெரியல, டென்ஷனா இருக்குடா.
ஏய் என்னடா சொல்ற? கவர்மெண்ட் வேலை இருக்கிற, அதுவும் கிளர்க்கா வேற இருக்கிற, உன்கிட்டே காசு இல்லையா?
டேய் கம்முன்னு இருடா, எதுனா பேசிட போறேன்.
சரி பார்க்கலாம், இல்லை ஏன் டென்ஷன் ஆகுற?
டேய் இப்போ என்ன பண்ண முடியும்? அதான் அரேஞ்ச் பண்ணலாமா?
அரேஞ்ச் பண்ணலாமா? பசங்க கிட்ட கேட்டு பார்ப்போம்.
எவன்டா கொடுப்பான்?
சார் வாங்க சார், வணக்கம்
ஆ சார் மேனேஜரா சார் நீங்கள் வெயிட் பண்ணுங்க.
சார். இன்னும் கல்யாணத்துக்கு மட்டும் வரல, இந்த புடி 5 லட்ச ரூபா பணம் இருக்குது.
என்னது சார்? சார்
ஏங்க நான் ஒன்றும் சும்மா தரல. நம்ம கவர்மெண்ட் ஸ்டாஃப்லாம் மேரேஜுக்கு ஒரு 10,000 ரூபா முன்பணம் தருவாங்களா, இப்போ 5 லட்சம் ஆக்கிட்டாங்க.
ஆமா
அது வந்ததுக்கப்புறம் திருப்பி கொடு.
சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
சரி சரி, போய் கல்யாணம் வேலையை பாரு.
மச்சான் தாலியை கட்டு வா.
அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தமது பணிகாலத்தில் தேவையின் அடிப்படையில் திருமண முன்பணமாக மொத்தமாக 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும்.